Welcome to VIYABARA ULAGAM. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
Welcome friends, நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேலம் எளம்பிள்ளையில் இருக்கிற எஸ்விஎஸ் டெக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு வரக்கூட வழி பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து இளம்பிள்ளை வந்தீங்கன்னா, சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எளம்பிள்ளைக்கு வர்றதுக்கு இருபத்தி நாலு கிலோமீட்ரு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா எளம்பிள்ளையிலேருந்து பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நடராஜா தேட்டர் பக்கத்தில் தான் இருக்குது இந்த எஸ்விஎஸ் டெக்ஸு. சேலம் மெயின் ரோட்டில் தான் இருக்குது. இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கம்தான், ஒரு ஐநூறு ஃபீட்டு தான் வரும் கடைக்கு வரத்துக்கு. இப்போ நம்ம எஸ்விஎஸ் டெக்ஸை பற்றி நம்ம உள்ளே போய் அவங்கக்கிட்ட என்னென்ன ரகம் இருக்குது, என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த எஸ்விஎஸ் டெக்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ளோர் கொண்டது. கீழ் ஃப்ளோரில் சாரியும் மேல் ஃப்ளோரில் சுடிதார், சில்க்ஸ், cotton sarees இது மாதிரி இருக்குது. இவங்க சாரீஸ்க்கு ரொம்ப பேர் போன டெக்ஸ்டைலில். இவங்க ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறாங்க. கலர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. டிசைன்ஸு வெரைட்டிஸும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்ககிட்ட இருக்குது. இவங்க மெயினாக பார்த்தீங்கன்னா அதிக லெவலில் ஹோல்சேலும் பண்ணுறாங்க, ரீட்டெயிலும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இவங்க என்னென்ன ரேட்டு சொல்கிறாங்க, என்னென்ன வெரைட்டி வச்சுருக்கிறாங்க, என்னென்ன டிசைன்ஸ் எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்ககிட்ட இருக்குது. இப்போ குறிப்பிட்ட கலெக்ஷன்ஸ் நாம் வந்து வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள்.
இது வந்து காட்டன் சாரீங்க, கோட்டா காட்டன் பேர். இது வந்து முந்தானி டிசைன் இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே அந்த மாதிரி சில்வர் டிசைனில் ஃபுல் ஒர்க் வந்துடும். ஆல் ஓவர் சாரீ சூப்பராக இருக்கும். ரேட்டு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்ச் வந்துடும். அடுத்து இது ஒன்று கூட இப்போ பார்க்குறது எல்லாமே காட்டன் சேரீ தாங்க. இது காட்டன் சேரீயில் செக்குடு மாடலு. சேரீ ஃபுல்லாக செக்குடு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். முந்தானி நல்லா கிராண்டாக வந்துடும் ஜரியில். இந்த சேரீ பார்த்தீங்கன்னா முந்தானி டிசைன்லேயே ப்ளவுஸும் வந்துடுது. ஜக்காடு ப்ளவுஸுன்னு பேர். முந்தானி டிசைன்லேயே ஜாக்கெட்டும் வந்துடும். சேரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி செக்குடு டிசைன் வந்துடும். பார்டர் வந்து சூப்பராக இருக்குங்க, ஜக்காடு பார்டரு. சேரீ நல்லா கிராண்டான புடவை, புது மாடல் தான்.
மெயினாக வந்து சாரீ தான் எடுக்கணும், அவர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சாரீ நல்லா
சேரீ மட்டும் நல்லா ஜூம் பண்ணுங்க. அதே ஸ்டைல்லே இது ஒரு மாடல் போட்டிருக்கு. காட்டன் சேரீ தான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். இது முந்தானி சேரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இது ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் தான் போட்டிருக்குது, ஜக்காட் டிசைனு. இது முந்தானி வர டிசைன்லேயே ப்ளவுஸும் போட்டிருக்குதுங்க. டிசைன் வந்து ஃபுல்லாக வருது, ஆல் ஓவர் நல்லா ஹெவியாக வரும் உங்களுக்கு ஒர்க்கு. இது எட்நூற்றம்பது அந்த ரேஞ்ச் வந்துடுது. இது காட்டன்லேயே இது ஒரு மாடலு.
நான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
காட்டன்லேயே இது ஒரு மாடல் போட்டிருக்குதுங்க. செக்ஸு கட்டம் கட்டமாக வரும். பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் வரும். சேரீ ஃபுல்லாமே புட்டா ஸ்டைல் தான். முந்தி ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வரும். பார்டர் வர கலர்லேயே முந்தானி வந்துடும், அதே கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸ் அதே கலர்லேயே வந்துடும். சேரீ ஃபுல்லாக செக்குடு டிசைனு. இது சேரீ சூப்பராக இருக்கும். எல்லாமே ப்ரொடக்ஷன் ரேட்டு தான். இங்கே ரேட் ரொம்ப சீப் ரேட்டுக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். Wholesale price. நிறைய சேல்ஸுக்கு நிறைய எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. இது ஒரு காட்டன் மாடல், இது ஒன்று பார்த்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு முந்தி நல்லா கிராண்டாக பண்ணியிருக்குது. ஜரி ஒர்க் வராமல் ஜூட்டுலேயே எல்லாமே பண்ணியிருக்குது. ஒருத்தர் ஜரி இல்லாமல் கொடுங்க அப்படின்னு கேட்குறதுனால இது ஒரு மாடல் ரெடி பண்ணி இது ஒரு மாடல் நல்லா மூவிங் இருக்குது. இதில் எல்லாமே பத்து கலர் வருங்க. கலர் டிசைன் நிறையா வந்துடும். சதீஷ் மடிச்சு இது வந்து எம்போஸ் காட்டன் பேருங்க. எம்போஸ் காட்டன் சேலை நல்லா ஃபேன்சியாக இருக்கும். புது மாடல் தான். முந்தி கிராண்டாக வந்துடும். ப்ளவுஸ் அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்துடும். பார்டர் கலர்லேயே பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ வந்து கிரே கலரு. முந்தானி ப்ளவுஸு பார்டர் மூணும் ஒரே கலராக வந்துடும்.
செக்குடுலேயே கொஞ்சம் சிம்பிளாக முந்தி உடல் எல்லாமே கொஞ்சம் சிம்பிளாக போட்டு இது ரெடி பண்ணியிருக்குது. முந்நூற்றம்பது. கட்டை மட்டும் தான் வரும், வேறு உள்ள ஜெரி ஒர்க் எதுவுமே வராது. சிம்பிள் டிசைன் தான். சாரீ வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். காட்டன்லேயே கோட்டா காட்டன் செக்குடு டிசைனு. முந்நூற்றம்பது ப்ரைஸு. இது ஒரு மாடல் ஆறுநூறுபா. முந்தி இதுலேயும் கிராண்டாக வந்துடும். சக்காடு செல்ஃப் முந்தி தான். ஃபேன்சி சாரி மாதிரி எடுக்கிறேன். ஃபேன்சி சாரி மாதிரி ஏதாவது. இது முந்தானே. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் வருது. சாரீ வந்து இந்த மாதிரி டிசைன் வந்துடும். சாரீ ஃபுல்லாக டிசைன் வந்துடும். Silk cotton saree. இது சாரீ நல்லா கிராண்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஒரு மாடலு. இது டிசைன் நிறைய வரும், கலரு டிசைன் நிறைய வரும். எடுத்துக்கலாம், எவ்வளோ கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். போச்சம்பள்ளி காட்டன் இது பேர், போச்சம்பள்ளி காட்டனு. முந்தானி இந்த ஸ்டைலில் வந்துடுது. உடல் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் லைன்ஸாக வரும். இது லேட்டஸ்ட் மாடல் தான். ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸு. டிசைன் வந்து ஃபுல் ஒர்க் வந்துடும், ஆல் ஓவர். பியூர் காட்டனில் ஹேண்ட் பெயிண்டிங்கு, ஹேண்ட் ஒர்க்கு கையிலேயே பண்ணுறது. வந்து பியூர் காட்டனில் ஹேண்ட் ஒர்க் பண்ணுறது, கையிலேயே ஒர்க்கு. காட்டன் சாரீ தான், ஹேண்ட் பெயிண்டிங்கு. பெயிண்டெல்லாம் போகாதுங்க, கேரண்டி தான். சாரிக்குள்ளே இந்த மாதிரி டிசைன் வந்துடுது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே ஸ்க்ரீன் பிரிண்ட்டு தான் எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க தான் கொஞ்சம் வித்தியாசமாக ஹேண்ட் பெயிண்டிங் கையிலேயே பண்ணுற மாதிரி ஹேண்ட் பெயிண்டிங் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி டிசைன் இது லேட்டஸ்ட் மாடலு. வியாபாரத்துக்கு நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க கடைக்காரங்க எல்லாம் வந்து நம்மகிட்ட எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி சில்வர் டிசைன் மாடல் இப்போ நிறைய ட்ரெண்டு நல்லா போயிட்டுருக்கு. சில்வர் டிசைனில் எல்லாமே லேட்டஸ்ட் மாடலு. பொங்கலுக்கு புதுசாலாம் ரெடி பண்ணியிருக்கிறேங்க. நிறையா மாடல் இருக்குது. நல்லா வந்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம். நீங்கள் காட்டுறது வந்து கம்மியாக தான் காட்டுறோம். நேரில் வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாங்க. சேல்ஸ் பண்ணுறதுக்கு வந்தீங்கன்னா பெனிஃபிட்டாக நல்லா நிறையா ரகம் இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம். இது லோ ரேஞ்சில் ஒரு ஐட்டம் பண்ணியிருக்கு. விலை கம்மியில் த்ரீ ஹண்ட்ரட் தான் வருதுங்க, முந்நூறுரூபா தான். இது சேலம்னா கிராண்டாக இருக்குது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சிம்பிளாக ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்களுக்கு யூஸ் ஆகுது. டீச்சருங்க வேலைக்கு போகிறீங்க, சிம்பிளாக வேணுங்கிறீங்க இது எடுத்துக்கலாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். காட்டன் சாரீ தான். இது வந்து முந்தானி. முந்தானி எல்லாம் கிராண்டாக வந்துடும். முந்தானி டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ப்ளவுஸ் இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸு முந்தானி டிசைன்லேயே வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன் நல்லா ஹெவியாக வரும். நல்லா ஃபங்க்ஷன் சாரீ, ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாங்க. நல்லா கிராண்டான புடவை. புடவை சூப்பராக இருக்கும். ஆல் ஓவர் டிசைனு, பார்டரு, முந்தானி, ப்ளவுஸ் மூணும் ஒரே டிசைன்லேயே வரும். இது தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் வரும், ஆயிரத்தி நூறுரூபா வரும். டிசைன் கொஞ்சம் நல்லா ஹெவியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏழு எட்டு கலர் வரும், பத்து கலர் வரைக்கும் வந்துருங்க. இது ஒரு மாடல், ஒரு ஃபேன்சி காட்டனு. சாரீ ஃபுல்லாமே டிசைன் வந்துடும். பார்டர் கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. முந்தானி ஜாக்கெட் ரெண்டுமே கான்ட்ராஸ்ட்டு தான். வித்தியாசமாக இருக்கும், புது மாடலு. இது ஆயிரத்தி நூறுரூபா வருதுங்க.
இது ஒரு மாடல் காட்டனில் இது ஒரு மாடல் இருக்குது. முந்தானி ப்ளவுஸு பார்டர் மூணும் ஒரே கலரு, சாரீ மட்டும் ஒரு கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புது வெரைட்டிஸில் இது ஒரு மாடல். இதில் பதினஞ்சு டு இருபது கலர் வரும். இது வந்து ஐநூற்றம்பது ரேட்டு வருதுங்க. ஃபைவ் ஃபிஃப்டி காட்டன் சாரீ தான். இது ஒரு மாடல் காட்டனில் காட்டன் சேலை. சாரீ ஃபுல்லாக செக்குடு வந்துடும். பார்டரு நல்லா டிசைன் ஹெவியாக பண்ணியிருக்கு. முந்தி நல்லா சூப்பராக இருக்கும். ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் போட்டிருக்கு. முந்தி நல்லா கிராண்டாக இருக்கும். நல்லா ஹெவி டிசைனாக பண்ணியிருக்கு. ஒரு லேட்டஸ்ட் மாடலு. ஒரு பத்து கலர் வருங்க. சேலை சூப்பராக இருக்கும். புது மாடலு. இது ஒரு மாடல் ஆர்ட் சில்க் சாரியில் இது ஒரு மாடலு. முந்தானி பார்டர் எல்லாமே கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக ரெடி பண்ணியிருக்கு. இது வந்து செமி சில்க் சாரீ, ஆயிரத்தி நூறுரூபா. இது மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகலாங்க. நல்லா கிராண்டாக இருக்கும் புடவை. பார்டர் வந்து தனியாக தெரியும், கலர் கான்ட்ராஸ்ட் கலரு. முந்தானி blouse contrast blue colour. Saree வந்து ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். சாரீ ஃபுல்லாக அந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடுது ஆல் ஓவர். இது தொள்ளாயிரம் ரூபாய். டிசைன் நல்லா ஹெவியாக இருக்கும். இது முந்தானி ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு சாரீ ஃபுல்லாமே அந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு.
Silver latest model. Silk சாரியில் இது ஒரு சில்வர் ஜரியை போட்டு புது மாடலு. முந்தி கான்ட்ராஸ்ட் வந்துடும், ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது ப்ளவுஸு, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு. சாரி ஃபுல்லாமே ஒயிட் கலர் சில்வர் ஜரியை. சில்வர் ஜரி தான் கொஞ்சம் ட்ரெண்டு நல்லா போயிட்டுருக்கு. சில்வர் புட்டா ஒர்க் வந்துடும் ஆல் ஓவர். சாரி ஃபுல்லாமே டிசைன் வந்துடும். பார்டரே கிராண்டாக இருக்கும், புடவை சூப்பராக இருக்கும். புது டிசைன் இப்போ தான் வந்திருக்கு, லேட்டஸ்ட் மாடல் தான். சேல்ஸ் பண்ணுறவங்க வந்தாங்க. இது சில்க் சாரிலேயே சில்வர் ஜரியை முந்தி கான்ட்ராஸ்ட் வந்துடுது, பச்சை கலரு. ப்ளவுஸும் க்ரீன் கலர்லேயே வந்துடும். சில்வர் ஜரியே இப்போ நல்லா ட்ரெண்டு நல்லா போயிட்டுருக்கு, மூவிங் ஜாஸ்தி இருக்குது. கலர்ஃபுல் என்ன இருக்கு? இது எம்போஸ் பட்டு சேலை. சாரி ஃபுல் டிசைன் வந்துடும் ஆல் ஓவர். முந்தி எல்லாமே கிராண்டாக இருக்கும்.
இது காட்டன் சேலையும் ஃபுல் ஒர்க் ஆல் ஓவர். காட்டன்லேயும் அது கிராண்டாக இருக்கும். லேட்டஸ்ட் மாடலு சாரீ சூப்பராக இருக்குங்க. லேட்டஸ்ட் டிசைன் தான். கலர்ஸ் நிறைய வருங்க, பத்து கலர் வரும். இது காட்டன் சாரீ தாங்க, சில்வர் ஜரி புட்டா. சாரீ வந்து சூப்பராக நல்லா ஹெவி டிசைனாக இருக்குது. ஃபுல் டிசைன் ஆல் ஓவர். ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்ச் வரும். நல்லா ஹெவி டிசைனாக போட்டிருக்குங்க. இது ப்ரொடக்ஷன் ரேட்டு தான். ஷோரூம்லாம் போனீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும் இதே புடவை. இங்கே வந்து ப்ரொடக்ஷன் ரேட் ஆயிரத்தி இரநூறு. இது வந்து ஆர்ட் சில்க் சாரீ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. ஆர்ட் சில்க் சாரீ சாரீ வந்து நல்லா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். கல்யாண பொண்ணுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பியூர் பட்டு கிடையாது, கொஞ்சம் மிக்சிங் தான் இருக்கும். இது இங்கே தான் ப்ரொடக்ஷன் ரேட்டு தான். ஷோரூம் ப்ரைஸ் போனீங்கன்னா எட்டாயிரம் ஒன்பதாயிரம் வரும் இதே புடவை. இந்த ரெண்டு ஐநூறு வருதுங்க. காட்டன் சாரீ ஒர்க்கு. இது இல்லாமல் pure cotton pure cotton saree நிறையா இருக்குது. அது போதுங்களா? நிறையா காட்டலாமா? வேறு ஏதாவது fancy sarees மாதிரி காட்டினாலும் ஒர்க் சாரீ அந்த மாதிரி.
நிறையா மாடல் இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம். ப்ராஃபிட் அதிகமாக வச்சு விற்கலாம், நல்ல ரேட்டு விற்கலாம். இங்கே வந்து ரேட் ரொம்ப சீப் ரேட்டு கிடைக்கிது உங்களுக்கு சேலை.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம வீடியோவில் பார்த்தோம். இந்த கலெக்ஷன்ஸில் ஏதாவது உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருந்தாலோ இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ண விரும்புனீங்கனாலோ அவங்கள வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய ரகங்கள் சேலைங்கள் எல்லாமே உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்டேட் பண்ணுவாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ரீட்டெயிலாகவும் ஹோல்சேலாகவும் பிஸ்னஸ் வச்சுக்க விரும்புனீங்கன்னா அவங்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. அவங்க எல்லாம் வாட்ஸ்அப்பில் எல்லா டீட்டெயிலும் சென்ட் பண்ணி விடுவாங்க. உங்களுக்கு கொரியர்லேயோ அல்லது பார்சல்லையோ புடவையை அனுப்பிச்சி விடுவாங்க. இவங்களுது சொந்த யூனிட் இருக்கிறதுனால ரேட்டு ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. நீங்கள் ஹோல்சேல்லாம் எடுத்து ப பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு இவங்ககிட்டேருந்து சேலைங்கள் வாங்குறது மூலமாக.
சரி சரி. பாப்பா டைப் கிளாஸ் போகிறா, அதான் இருந்துச்சுன்னா கொடுக்க சொல்லலான்னு.
மறுபடியும் சொன்ன மாதிரி தான், நீங்கள் நேரில் வரணும்னு அவசியமே கிடையாது.
சைக்கிள் ஏதாவது.
வாட்ஸ்அப்பில் மூலியமாக கூட நீங்கள் டீல் பண்ணலாம். ஒன்ஸ் ஒரு டைம் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துட்டு அடுத்த டைம்லேருந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக கூட இவங்கள இவங்ககிட்ட வியாபாரம் பண்ணலாம். ஆன்லைன் மூலியமாக கூட இவங்ககிட்ட நல்ல கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.